என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு நடக்கும் அநீதிகளுக்கு வந்து தொடர்ந்து வந்து நம் சமூகம் சார்ந்த உறவுகள் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு வராங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூட திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் சார்பாக வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு நடக்கும் அநீதிகளுக்கு வந்து குரல் கொடுக்குறாங்க. அது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இருந்த பொழுதும் வந்து பட்டியல் வெளியேற்றத்தினுடைய மகத்துவத்தை வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து வலியுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை வந்து நம்ம செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் வந்து எப்படி மக்கள் வந்து திரண்டு வெகுந்திரளாக வந்து திரண்டு வந்து அரசுகளுக்கு தெரிவிக்கும் விதமாக வந்து செயல்பட்டாங்களோ, அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து நம்ம செயல்படக்கூடிய ஒரு சூழலை வந்து வழிவகுக்கப்பட வேண்டும். இப்போ கூட பார்த்துருப்போம், நம்ம தேனியில் அந்த பொறியியல் கல்லூரி மாணவர் விக்னேஷ் கூட எந்த அளவுக்கு வந்து அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படின்றதை வந்து நம்ம பார்த்துருக்குறோம். அவங்களுடைய அறிக்கை கூட எப்படி இருக்குது, எறும்பு கடித்து இறந்துருக்கிறாரு, பிக்ஸு வந்திருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு பிக்ஸு இது வரைக்கும் வந்ததும் கிடையாது, எறும்பு கடித்ததுனால தான் ரத்தம் வந்திருக்குன்னு கூட சொல்கிறாங்க. நம்ம மக்கள் வந்து பாம்பு கடித்தா கூட பயப்படாத மக்கள் தான், ஜந்துக்களோடு தான் வாழக்கூடிய மக்கள் தான். ஏன்டா அந்த மருத நிலத்து மல்லர்குடி மக்களுடைய வாழ்வியலும் அதே தான். நம்ம வந்து உழவுக்குடி மக்கள், ஏறும் போரும் எம் குலத்தொழிலாகத்தான் இருந்திருக்கிறோம். விவசாய குடிகளாக இருந்துட்டாலும் காக்கிறதுக்கான ஒரு வலிமையும் வல்லமையும் படைத்த ஒரு பழம் பொருந்திய மல்லர்களாக தான் வாழ்ந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட மல்லர்களுடைய வீரம் வந்து எல்லாருக்கும் தெரிந்தது தான், எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்டவர்கள் வந்து நம்ம வந்து எவ்வளவோ உயிர் ஜீவிகளோடு தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி இருக்கையில் கூட என்ன சொல்கிறாங்க, எறும்பு கடித்து இறந்துட்டாங்க அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து இது வந்து ரொம்ப மனவேதனையான ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து இந்த படுகொலைக்கு என்ன காரணம், யார் வந்து இது செயல்பட்டா இது என்பதை வந்து துரிதமாக வந்து கண்டுபிடிக்கணும். அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அதையும் நம்ம வந்து கவனிச்சிருக்கிறோம். அரசு வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து நாங்கள் துரிதமாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அதுக்கான ஒரு முறையான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏண்டா இது வந்து கேள்விக்குறியாக போயிடும். இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வடக்கும் அநீதிகளுக்கும் ஒவ்வொன்றுக்குமே வந்து இதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய ஒரு கால சூழ்நிலை உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து அநீதிகள் வந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. இதற்கு முழுமைக்கும் காரணம் என்பது நம்ம இந்த பட்டியலுக்குள்ளே அடைபட்டு கிடப்பது தான். ஏன்னா உளவியலாக இந்த சமூகத்தை வந்து சிறுமைப்படுத்தி தாழ்மைப்படுத்தி பல அடைமொழி பெயர்களோடு வந்து நம்மளை இன்னும் வந்து தாழ்மைப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் தகுந்தாற் போல் அரசியல்வாதிகள் வந்து ஜாதி வெறியர்கள் வந்து இந்த சமூகத்தினுடைய மேன்மை பொருந்திய வரலாற்று பெருமை கொண்ட ஒரு சமூகத்தை வந்து உளவியலாக வந்து சிறுமைப்படுத்திக்கிட்டு பல அடமொழி பெயர்களை தான் பயன்படுத்திக்கிட்டே வர்றாங்க. நம்ம வந்து இதை வந்து அடித்து உடைத்து வந்து நம்ம வெளியேறப்பட வேண்டும். பட்டியல் வெளியேற்றம் தான் இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையாக வந்து நம்ம கருதப்பட்டிருக்கிறோம். அதனால் என் அன்பான உறவுகளே, ஒவ்வொரு பகுதிகளையும் நீங்கள் வந்து பலவிதமான முன்னெடுப்பு விஷயங்களை வந்து கையில் எடுத்து செயல்படுறீங்க. சமூகத்தில் நடக்கும் அநீதிகளுக்கும் ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுக்கும் நடக்கும் அந்த அநீதிகளுக்கெல்லாம் வந்து குரல் கொடுத்துக்கிட்டு வராங்க. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. அதே நேரத்தில் பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு மகத்துவத்தையும் வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் கையில் எடுக்கப்பட வேண்டும் அப்படின்றத வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மக்களும் வந்து அதான் விரும்புகிறாங்க. இந்த 2026 தேர்தல் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காலகட்டத்தில் தள்ளப்பட்டக்கூடிய இருக்கிற ஒரு தேர்தலாக வந்து கருதப்பட்டிருக்கிறோம். நமக்கு அரசியல் அதிகாரம் வேணும் என்றாலும் அதை விட முக்கியம் என்பது பட்டியல் வெளியேற்றம். அப்போ இந்த 2026 தேர்தலுக்குள்ளே, சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நம்ம அடைந்தே ஆக வேண்டும். அதற்கான ஒரு சூழலை பேசும் பொருளாக அரசியல்வாதிகளுக்கு நம்ம வைத்தால்தான் இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கான ஒரு மகத்துவத்தை வந்து கையில் எடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்க முடியும் உறவுகளே. அதனால் என் அன்பான உறவுகள், சங்கங்களாக இருக்கட்டும், அமைப்புகளாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், நீங்கள் அனைவருமே பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு மகத்துவத்தை தமிழக அரசுக்கு வந்து தெரிவிக்கும் விதமாகவும் மத்திய மாநில அரசுகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் விதமாகவும் நம்ம செயல்பட்டால் தான் இந்த பட்டியல் வெளியேற்றம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் ஒலிக்கும் என்பதை என் அன்பான உறவுகள் புரிந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கான மகத்துவத்தை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் நடந்தது போல அரசுகளுக்கு காண்பிப்பதற்கான செயல்பாடுகளை அனைவருமே கையில் எடுக்கப்பட வேண்டும் உறவுகளே. வணக்கம்.